அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வருகின்ற சக்தி வாய்ந்த மாசி பௌர்ணமியுடைய வழிபாட்டு முறைகள். எப்பயுமே மாசி மகம் மாசி பௌர்ணமி ரெண்டுமே சேர்ந்து தான் வரும். ஏன்னா பௌர்ணமியும் இந்த மகம் நட்சத்திரமும் வர்றது தான் நமக்கு மாசி மகமாக அனுஷ்டிக்கப்படுவோம். ஆனால் இந்த முறை மட்டும் மகம் நட்சத்திரமானது நமக்கு இன்றைக்கி வந்திருக்கு. இந்த பௌர்ணமி திதி நமக்கு நாளைக்கு வந்திருக்கு. அதனால தான் பௌர்ணமி நாள் நாளைக்கு நம்ம அனுஷ்டிக்கிறோம். அப்படி நாளை நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு வழிபாட்டு முறை, அதுவும் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். குடும்பத்தில் எத்தனை தெய்வங்கள் நம்ம வணங்கினாலுமே நம்முடைய குலதெய்வத்தை நம்ம ஃபஸ்ட்டு வணங்கினா மட்டும்தான் நமக்கு அந்த அனைத்து தெய்வங்களுடைய அனுகிரகம் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி பௌர்ணமி நாளில் நம்முடைய குல தெய்வத்தை நினைத்து நம்முடைய வீட்டில் எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்களாக நடக்கணும், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கு நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு தீப வழிபாட்டு முறை தான். இதை நாளைக்கு நம்ம செய்கிறப்ப நம்மளுடைய வீட்டுக்கு, குடும்பத்துக்கு இத்தனை நாளாக இருந்த இந்த பிரச்சனைகள் எல்லாம் போய் இந்த பீடை, அந்த கண் திருஷ்டி, பொறாமை குணங்கள், இது எல்லாமே அந்த கம்ப்ளீட்டாக அந்த நெகட்டிவ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எதிர்மறை சக்தி, எதிர்மறை ஆற்றல்கள், இது எல்லாமே விலகி குடும்பத்துக்கு நல்லபடியான விஷயங்கள் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இந்த மாசி பௌர்ணமி நாளானது நமக்கு எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை 13ஆம் தேதி காலையில் 11:40 மணிலேருந்து ஆரம்பிக்கிறது. அடுத்த நாள் 14ஆம் தேதி நமக்கு பிற்பகல் 12:57 மணி வரைக்கும் இருக்குது. அப்படி நமக்கு நாளைய தினம் நல்ல அந்த ராத்திரியில் சாயங்காலத்திலிருந்து ராத்திரி முழுக்க முழுக்க நல்ல ஒரு முழு பௌர்ணமி நமக்கு நல்ல வானத்தில் தெரியும். இந்த நாளில் இந்த ஒரு மாலை நேரத்தில், ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, இந்த பதிவு போட்டவுடனே நமக்கு காலையில் தீபம் ஏற்றலாமாம்மா, அதிகாலையில் இந்த தீபங்கள் ஏற்றலாமான்னு. ஆனால் பௌர்ணமி நமக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு நமக்கு மாலையில் தெரியும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தீபங்கள் ஏற்றினா தான் விசேஷம். அதனால் நீங்கள் மாலை நேரத்தில் ராத்திரிக்குள்ளையாச்சும் இந்த ஒரு தீப வழிபாட்டை நீங்கள் நம்ம வீட்டில் ஏற்றலாம். பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லிட்டாலே சத்யநாராயண பூஜை எல்லா இடத்துலையும் விசேஷமாக பண்ணுவாங்கங்க. அதுவும் குறிப்பாக இந்த மாசி பௌர்ணமியில் சத்யநாராயண பூஜை நம்ம கலந்துக்கிட்டாலும் சரி, அந்த விரத கதைகள் நம்ம கேட்டாலுமே நமக்கு அவ்வளோ புண்ணியங்கள் கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு இந்த அந்த மாசி பௌர்ணமிக்கு அம்பாளுடைய வழிபாடு, கோவிலுக்கு போனாலும் சரி, நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இது மாதிரியான சின்ன சின்ன வழிபாடுகள் நம்ம செய்கிறப்ப நம்முடைய வீட்டில் நல்ல சுபிக்ஷங்கள், ஐஸ்வர்யங்கள் இது எல்லாமே பெருகும். அதே மாதிரி நமக்கு நல்லபடியாக நல்ல நினச்ச காரியம் நடக்கணும், நல்ல குடும்பத்தில் செல்வ வளங்கள் பெருகணும், அது மாதிரி உள்ளவங்க நிச்சயமாக விரதம் இருந்து அம்பாளை வழிபடுறதுங்கிறது நல்ல விசேஷம். இப்போ நம்முடைய குடும்பத்தில் இந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு எளிமையான ஒரு தீப வழிபாடுகள் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, எத்தனை தெய்வங்கள் நம்ம ஒரு சுவாமி நம்ம எத்தனையோ கோவில்களுக்கு போகிறோம், எவ்வளோ வழிபாடுகள் செஞ்சாலுமே நம்முடைய குல தெய்வத்தை நினைத்து இப்படி பௌர்ணமி நாட்களில் நம்ம ஒரு தீபங்கள் மட்டும் ஏற்றி, அதுவும் விசேஷமான இந்த மாசி பௌர்ணமி அவ்வளோ ஒரு விசேஷம். அப்படிப்பட்ட நாட்களில் குலதெய்வத்தை நினச்சி நம்ம வழிபாடு பண்ணுறப்ப நமக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய வருங்கால சந்ததியினருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். அன்னைக்கு குலதெய்வ கோவிலுக்கு போக முடியல, குலதெய்வமே எங்களுக்கு யாருன்னே தெரியலமா அப்படிங்கிறவங்க கூட ஆத்மார்த்தமாக குலதெய்வத்தை நீங்கள் நினச்சி ஒரு இந்த தீபத்தை ஏற்றினாலே போதும். படம் இருக்குது வீட்டில் அப்படிங்கிறவங்க படத்துக்கு நல்ல மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் வைங்க. சுவாமிக்கு ஏதாவது ஒரு பிரசாதம் அன்னைக்கு, இல்லாட்டி 2 வாழைப்பழம் வச்சு கூட நம்ம சுவாமிக்கு வச்சு வழிபடலாம். இதற்கு நம்ம அந்த ஒரு தீபத்தை வந்து நம்ம ஏற்றணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே நம்முடைய வீட்டு நிலைவாசல் இருக்குது பார்த்தீங்களா, சொந்த வீடு வாடகை வீடு எந்த வீடாக இருந்தாலுமே அந்த நிலவாசலுங்கிறது நம்முடைய குல தெய்வமானது அந்த இடத்துல நின்று நம்மை வந்து குலத்தையே காக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் நிலவாசலை எப்பயுமே தீபம் ஏற்றுங்க, விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்கிறது. அந்த நிலவாசலில் உங்கள் குல தெய்வத்தை நினைத்து இந்த ஒரு தீப வழிபாடு பண்ணுங்கள். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல அதாவது ஓட்டையெல்லாம் இல்லாத நல்ல ஒரு வேப்பிலை வந்து ஒரே ஒரு கொப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இலைகள் கிடச்சா கூட போதும், ரொம்ப அதிகம்லாம் தேவையில்லை. கொஞ்சோண்டு வேப்பிலைகள் மட்டும் நீங்கள் பறித்து எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. நம்முடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய ஒரு மஞ்சள், அவ்வளோதான். சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கிறோம். அந்த தட்டில் வந்து மஞ்சள் பரப்பிட்டு அதற்கு மேலே வேப்பிலைகள் வச்சுட்டு நம்ம இந்த ஒரு தீபத்தை ஒரே ஒரு அகல் வச்சுட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து உங்களுடைய வீட்டு வாசப்படியில் ஒரே ஒரு தீபம் ஏற்றினா கூட போதும். 2 தீபம் ஏற்றலாமாமானா தாராளமாக அவங்கவுங்க இஷ்டம். ஆனால் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு உங்களுடைய அந்த நிலவாசலை மட்டும் குலதெய்வமே எங்களுடைய வீட்டில் என்றைக்குமே இந்த இடத்துல நின்று எங்கள் குலத்தை வந்து நீங்கள் காத்து ரட்சிக்கணும், எங்கள் வீட்டுக்குள்ளே என்றைக்குமே நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த குலதெய்வத்தை நினச்சி இந்த பௌர்ணமி நாளில் நம்ம சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், எப்படிப்பட்ட அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய தடைப்பட்ட சுப காரியங்களாக இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகள் நமக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, வெளியில் சொல்லவே முடியல, அப்படி தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இது எல்லாமே கூட குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் கண்டிப்பாக தீருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இது மாதிரியான விசேஷமான இந்த மாசி பௌர்ணமியில் குலதெய்வத்தை நினைத்து நம்முடைய நிலைவாசலை இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றினாலே போதுங்க. குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கண்டிப்பாக இருந்து காப்பாற்றும். அதே மாதிரி நாளைக்கு வரக்கூடிய பௌர்ணமி நாளானது நமக்கு வியாழக்கிழமையில் குபேர பௌர்ணமியாக வரதுனால நம்முடைய வீட்டில் எப்பயுமே காலையில் இது மாதிரி விசேஷ நாட்களில் வாசல் தெளித்து நம்ம கோலம் போடுவோம். அப்பார்ட்மெண்ட்ஸாக இருந்தால் கூட அங்கே வந்து நம்ம துணி வச்சு தொடச்சாச்சும் ஒரு கோலம் போடுவோம். அப்படி நாளைக்கு மட்டும் நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சோண்டு மஞ்சள், நம்முடைய பூஜையுடைய மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதாவது நான் ஃபஸ்ட் நீங்கள் தண்ணியெல்லாம் தெளித்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் இருந்தால் போடலாம். அப்படி இல்லாட்டி வேறு ஏதாவது மூலிகை பொடிகள், ஜவ்வாது பொடி, அது மாதிரி வாசனையான பொடி, இல்லாட்டி நம்மளே சொல்லியிருப்போம் நம்முடைய அந்த விளக்குக்கு போடுறதுக்கான அந்த கொஞ்சோண்டு கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்து பொடி பண்ண சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த பொடிகள் ஏதாவது ஒரு வாசனையான ஒரு பொடிகள் இதை நம்ம கலந்துட்டு இந்த மஞ்சள் நீரில் கலந்து கொஞ்சமாக அந்த கோலம் போட்டுறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் தண்ணி தெளித்து லைட்டாக தெளித்து நம்ம தொடச்சி விட்டுட்டு அதற்கு மேலே நாளை தினம் மட்டும் ஒரே ஒரு கோலம் போட்டு பாருங்களேன். நிச்சயமாக நம்முடைய வீட்டுக்கு நல்ல ஒரு குபேர யோகம், நல்ல ஒரு செல்வ செழிப்பு, நல்ல அந்த பணம் வருவதற்கான அந்த தடைகள் இது எல்லாமே விலகி வருமானம் பெருகி குடும்பத்துக்கு நல்ல ஒரு செல்வ கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்குங்க. நிறைய பேர் இந்த மஞ்சள் கலந்த நீர் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அது விசேஷ நாட்களில் தான் தெளிப்போம். ஆனால் நாளைக்கு இந்த வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால இப்படி இந்த மஞ்சள் கலந்த நீர் நம்ம தண்ணி வீட்டில் தெளித்து இப்படி கோலம் போடுறது மூலமாக வீட்டுக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யம், சுபிக்ஷம், நல்ல ஒரு மங்களகரங்கள் இது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அதனால் சின்னதான ஒரு எளிமையான விஷயங்கள் தான், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மாலையில் நம்முடைய குலதெய்வத்தை நினைத்து அந்த நிலைவாசலை இந்த தீபங்கள் ஏற்ற மட்டும் கண்டிப்பாக மறக்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நம்முடைய விசேஷ நாட்களில் இது மாதிரி நம்முடைய குடும்பத்துக்கு செய்கிறப்ப நல்ல ஒரு மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுங்க. இந்த பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலனடையட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.